மரியராஜோடையும் சிந்துஜாவினுடைய குழந்தையினுடைய பேர்ல ஒரு வங்கி கணக்கு ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த வீடியோ. இது வந்து நாங்கள் இவ்வளவு நாளும் போட்டதிலேயே முக்கியமான ஒரு வீடியோ. அந்த பிள்ளைக்கான எதிர்காலத்துக்காக நாங்கள் செய்ய போற விஷயம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தது. இது வந்து கட்டாயமா நீங்க எல்லாருமே பகிரணும். இவ்வளவு காலமும் நாங்கள் செஞ்சதெல்லாம் வந்து ஆதங்கங்கள் பேச்சுக்களோட போயிருச்சு. பட் இந்த விஷயம் அந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்கு ஒரு பதினெட்டோ இருபது வயசுல இந்த காசு அவருடைய படிப்புக்கோ இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தொழிலுக்கோ உதவி செய்யக்கூடியதா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும் சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சிந்துஜாவினுடைய கணவர் மரியராஜினுடைய மரணம் அப்படின்னு சொல்லி இரண்டு மரணங்கள் நடந்து ஒரு பிள்ளையினுடைய தாய் தந்தை ரெண்டு பேருமே வந்து ஒரு மாத காலத்துல அந்த பிள்ளைக்கு அப்பாவும் அம்மாவும் இல்லாம போன ஒரு நிலைமையில ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அந்த குழந்தைக்காக நிறைய பேர் ஆதங்கப்பட்டோம். அந்த குழந்தையினுடைய தாயினுடைய மரணத்துக்காக நிறைய பேர் நீதி கேட்டுனாங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைக்காக வந்து நிறைய பேர் கண்ணீர் சிந்திருப்போம், கவலைப்பட்டிருப்போம். எல்லாருமே இவ்வளவு விஷயங்களை செஞ்சு நாங்க வந்து சோசியல் மீடியா எங்களோட சமூக ஊடகங்கள்ல வந்து பேசிக்கொண்டிருந்தாலும் அந்த பிள்ளைக்கு எங்களால என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நான் கட்டாயமா பார்க்கணும். ஸோ அதை பத்தின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு நான் நீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்றது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வா காணொலிக்குள்ள போயிடலாம். மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில ஒரு மருத்துவ கவனையினம் காரணமாக சிந்துஜா அப்படின்ற ஒரு இளம் தாய் ஒருத்தங்க வந்து மரணமாயிடுறாங்க. அதுக்கு பிறகு அது சார்ந்த நிறைய பிரச்சனைகள், பொது அமைப்புகள், வைத்தியர் அர்ச்சுனா, நான், அதே மாதிரி நிறைய மக்கள் அப்படின்னு சொல்லி இதுக்காக நீதி வேண்டும்னு சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடந்து அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னுக்கு மரியராஜ் அப்படின்றது, அதாவது சிந்துஜாவினுடைய கணவர், அவரும் பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு மருந்து, அதாவது அரளி விதையை வந்து அவர் வந்து உட்கொண்டு அவரும் வந்து இறந்துடுறாரு. ஸோ இப்போ அந்த பிள்ளை பிறந்து வெறுமையானே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாசம் தான் ஆயிருக்க காலத்துல அந்த பிள்ளையினுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே இழந்திருக்கிறோம். ஸோ இதுக்காக வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்ல உங்களோட ஆதங்கம் வெளியிட்டு இருந்தீங்க, கவலைப்பட்டிருந்தீங்க, அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்ன்றீங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் என்னோட பர்சனலா தொடர்பு கொண்டீங்க. அதாவது அரவிந்த், இந்த பிள்ளைக்கு நாங்க ஏதாவது செய்யணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி அந்த குடும்பத்தினுடைய தொலைபேசி இலக்கம் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. யாருக்குமே வந்து நான் தொலைபேசி இலக்கம் கொடுக்கல. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தா அந்த குடும்பத்துக்கு சில நேரத்துல நிறைய பேர் தொடர்ச்சியா வந்து தொலைபேசி அழைப்புகள் எடுக்கிறதன் மூலமா அது அவங்களுக்கு ஒரு இடையூறா போயிடலாம். இல்லாட்டி இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது யாராவது தேவையில்லாத விஷயங்களை பேசி அந்த பக்கம் இந்த பக்கம் மட்டும் மாறி மாறி பேசலாம்ன்றதுக்காக தான் நான் யாருக்கும் நான் வந்து தொலைபேசி அழைப்பு இலக்கங்களை கொடுக்காம இருந்தேன். சரி, ஆனாலும் சிலர் சொல்லியிருந்தீங்க அவங்களுக்கு பால்மா வாங்க காசு இருக்காது, அந்த பிள்ளையை வளர்க்கறதுக்கு காசு தேவைப்படலாம், அந்த பிள்ளைக்கு நாங்கள் வந்து ஏதாவது நாங்கள் பேங்க்ல போடணும் அந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்காக அப்படின்ற மாதிரி பல பேர் பல விதமா பேசியிருந்தீங்க. ஸோ எனக்கும் அந்த ஐடியா இருந்தது, எனக்கும் ஒரு பொறுப்பு இருந்தது. அந்த விஷயத்தை நான் வெளியே கொண்டு வந்த பிறகு அந்த பிள்ளைக்கு நானும் ஏதாவது செய்யணும்னு யோசிச்சு கொண்டு வந்தேன். ஸோ அதுக்குரிய ஒரு ஆரம்ப கட்ட வேலையை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சிந்துஜாவினுடைய அம்மா அதே மாதிரி அவங்கள அண்ணாக்களோட தான் தம்பனை குளம் அப்படின்ற கிராமத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட நான் ஏற்கனவே வந்து இப்போ நான் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேல ஆகுது இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச பிறகு நான் சொன்னேன் இந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு அவங்கள வந்து நான் பார்த்தீங்கன்னா முருங்கன்ல இருக்கக்கூடிய பிஓசி பீப்புள்ஸ் பேங்க் ரெண்டு வங்கியும் இருக்குது. ஏதோ ஒரு வங்கியில அவங்களுக்குரிய பிள்ளையோட பேர்ல, அதாவது அவங்களோட பாட்டிடையோ மாமாடையோ பேர்ல இல்லாம அந்த மரியராஜோடையும் சிந்துஜாவினுடைய குழந்தையினுடைய பேர்ல ஒரு வங்கி கணக்கு ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து கட்டாயமா நீங்க எல்லாருமே பகிரணும். இவ்வளவு காலமும் நாங்க செஞ்சதெல்லாம் வந்து ஆதங்கங்கள் பேச்சுக்களோட போயிருச்சு. பட் இந்த விஷயம் அந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்கு ஒரு பதினெட்டோ இருபது வயசுல இந்த காசு அவருடைய படிப்புக்கோ இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா சொன்னா தொழிலுக்கோ உதவி செய்யக்கூடியதா இருக்கும். இது நாங்க கட்டாயமா செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா நிறைய பேர் அதை பத்தி கவலைப்பட்டவங்க ஆதங்கப்பட்டவங்க என்னோட கேட்டீங்க நாங்க செய்ய போறோம்னு சொல்லி. அதுக்காகத்தான் நான் ஒரு தொகையை போட்டு இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஆரம்பிச்ச பிறகு கட்டாயமா நீங்களும் இதுக்கு பங்களிப்பாளர்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவான தொகை வந்தாலே இருபது வருஷத்துல அது பெரிய ஒரு காசா வந்து சேரும் அப்படின்றதால அந்த பிள்ளைக்கு இது கட்டாயமா உதவும். ஸோ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா நேரடியாக அவங்களோட அம்மம்மா சிந்துஜாவினுடைய அம்மாவை வந்து நான் வர சொல்லியிருக்கிறேன் வங்கிக்கு. ஸோ அவங்களும் அவங்களோட மகனும் வந்து பிள்ளையோட தான் வராங்க. இங்கே ஒரு இடத்துக்கு இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இங்கே கொண்டு போறாங்க போல பிள்ளையை. ஸோ வந்துட்டு அப்படியே இந்த வங்கியில் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அவங்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் தொடர்ச்சியா இப்போ போயிட்டு இந்த விஷயம் செஞ்சதுக்கான முக்கியமான காரணம் நிறைய பேர் நீங்களும் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டது, அதே மாதிரி அந்த பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு இது தேவைன்றது மட்டும்தான். வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கும் கால் பண்ண இப்படி செய்யறதுல ஏதாவது ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு கேட்போம்னு சொல்லி போயிட்டு அவரும் வந்து அந்த கம்பன்சேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஏன்னா நீதிமன்றம் ஊடாக போய் சிந்துஜாவினுடைய மரணம் சார்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதுல வந்து அங்க அந்த மருத்துவ பிள்ளை விட்டவங்கள்ட்ட இருந்து ஒரு காசு ஒன்று வாங்கி இந்த பிள்ளையினுடைய பேர்ல கொடுக்கணும்னு வந்து ஆரம்பத்தை சொல்லியிருந்தவர். அதுதான் வந்து நிறைய வழக்கறிஞர்களும் சொல்லியிருந்தவங்க, இப்படி நாங்கள் நீதிமன்றம் ஊடாக போனா மட்டும்தான் இதுக்குரிய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி. ஸோ அப்படி போகலாம்னு இருந்தது. பட் இவருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன், அவர் எதுவுமே ஆன்சர் பண்ணல. பட் இருந்தாலும் நான் இந்த விஷயத்தை இப்படியே பொறுமையாக்க முடியாது. ஜஸ்ட் வந்து நாங்கள் ஒரு மீடியாவா அந்த குடும்பத்தை போய் பார்த்தோம், நியூஸ் எடுத்து போட்டோம் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ்ன்றது மட்டும் இல்லாம நம்மளாலையும் ஏதாவது அந்த குடும்பத்துக்கு நடக்கணும், அந்த பிள்ளைக்கு நடக்கணும்னு யோசிக்கணும்னு தான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். தயவு செய்து வீடியோஸுக்கு ஆதரவு தர மாதிரி இந்த வீடியோ இது வந்து நாங்கள் இவ்வளவு நாளும் போட்டதிலேயே முக்கியமான ஒரு வீடியோ, அந்த பிள்ளைக்கான எதிர்காலத்துக்காக நாங்கள் செய்ய போற விஷயம். தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவான காசை அந்த பேங்க்ல கட்டாயமா நாங்கள் சேர்க்கணும். அப்பா அம்மா இல்லாம வளர போற அந்த பிள்ளைக்கு இது கட்டாயமா ஒரு முதுகெலும்பாக இருக்கும் என்று நான் நம்புறேன் அவன் வளர்ந்து வர நேரத்துல. சரி, மிச்ச விஷயங்களை நான் போயிட்டு வங்கிக்கு போய் அங்க இருந்து அந்த ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு பிறகு நான் அந்த அக்கௌண்ட் நம்பர் அதில் எல்லாமே வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்றேன். இப்போ அவங்க அம்மா அம்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் நான் போயிட்டு மிச்ச விஷயம் கண்டினியூ பண்றேன். நான் காலையில சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிந்துஜாவுடைய மகனுக்கு அதே மாதிரி மரியராஜனுடைய மகனுக்கு நாங்கள் ஒரு அக்கௌண்ட் திறக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கு வந்து முருகனில் இருக்கிற பீப்புள்ஸ் பேங்க்ல அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் உண்மையிலேயே அம்மாக்கள் என்கிட்ட அந்த அப்படி ஒரு வார்த்தையும் கேட்டதும் இல்லை. அவங்களோட சகோதரமோ இல்லாட்டி மரியராஜ் வீட்டிலேருந்து கால் பண்ணி எங்களுக்கு உதவி தேவை காசு தேவைன்னு யாரும் என்னுடைய இது வரைக்கும் கேட்டதில்லைம்மா. இது நீங்கள் கேட்டு நாங்கள் செய்யலை, எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க அந்த அவ அவன் மகனுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி. அதுக்காக தான் நாங்கள் திறந்தாரோம். ஸோ இப்போ நாங்கள் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோம். அதில் அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் இருக்குது. நான் அதையும் ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே உங்களுக்கு போடுவேன். அவரோட பேர் வந்து மாஸ்டர் மகதீஷ் மரியராஜ்ன்றது அவரோட பேரோட இருக்குது. இந்த இந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்கா பாருங்க. இதில் தெரியுதா?
ஓகே.
இதுதான் வந்து அவங்களோட அக்கௌண்ட் நம்பர். நான் திரும்ப இதில் ஸ்க்ரீன்ஷாட்டையும் நான் போடுறேன். ஸோ என்னதுக்காகண்டா அவரோட எதிர்காலத்துக்காக இந்த ஃபண்ட் வந்து போய் சேரணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அவரோட ஃபண்டாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தாயிரம் ரூபா போட்டு தான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்குது. நிறைய பேர் வந்து தொடர்ந்து இதுக்குரிய ஃபண்ட்ஸை போடுவீங்க. அவரோட எதிர்காலத்துக்கு இது போய் சேரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இந்த புக்கை வந்து அம்மாட்ட கொடுக்குறேன். அம்மா தான் வந்து பாதுகாவலராக நாங்கள் போட்டிருக்கோம். கார்டியன்னு சொல்லி சொல்லுவாங்க. கட்டாயம் ஒரு ஆளை பின்னொருத்தாளராக போடணும். அவரோட பதினெட்டு வயசு வரைக்கும் இந்த காசுகள் சேர்ந்து அவர் எதிர்காலத்தில் அவர் படிக்கிறதுக்கோ இல்லாட்டி அவரோட தொழிலுக்கோ ஏதோ ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னதான் நாங்கள் இப்படி இப்போ ஒரு பணம் என்ற ஒரு விஷயத்தை செஞ்சால் கூட அவங்களோட கவலைக்கு இது ஈடாகாது. பட் இதுவும் ஒரு விஷயம் அவங்களுக்கு உதவி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை செஞ்சிருக்கோம். நாங்கள் பெருசாக கதைக்கலம்மா. இந்தாங்க சின்ன ஆள் இருக்கிற உள்ளுக்கு தான் இருக்கிற ஆட்டோவில் இருக்கிற இடத்துக்கு அவரும் வந்திருக்கார். ஆனால் நாங்கள் அவரை காட்டையில வீடியோவில் அவர் இருக்கிற உள்ளுக்கு இருக்கார். சரிம்மா, நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க.
சரி, நன்றி.
சரிதானே? போயிட்டு வாங்க நீங்கள். ஓகே. சரி, இந்த ஆட்டோவில் தான் வந்து அவர் சின்னவர் போறாரா? சரி, அவங்கள வச்சுக்கொண்டு எனக்கு நிறைய விஷயங்கள் அதில் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இல்லை சில நேரத்தில் அவங்களுக்கு எப்படி இதை ஃபீல் பண்ணும் அப்படின்றத அவங்க எப்படி யோசிப்பாங்க, சில நேரத்தில் இந்த காசு தரதை அவங்க எதுவும் பிள்ளையா எடுத்துக்கொள்வாங்களா, அவங்களுக்கு கவலையை கொடுத்துருமோ அப்படின்லாம் தோணுச்சு. அதனால தான் நான் பெருசாக கதைக்கல. இப்போ நாங்கள் வந்து முருகனில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு பேங்க் இருக்குது, பீப்புள்ஸ் பேங்க், பிஓசி பேங்க் இருந்தது. அப்போ எங்களுக்கு பீப்புள்ஸ் பேங்க்ல தான் வந்து உடனடியாக போய் நாங்கள் கேட்டோடனே எங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் வச்சு கொண்டு ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ அந்த உதவியை செஞ்சது வந்து மக்கள் வங்கி பீப்புள்ஸ் பேங்க்குக்கு வந்து எங்களுடைய நன்றி. அங்கே இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். உடனடியாக போனோடனே இவங்களுக்குரிய விஷயங்கள் இவங்க வந்தோடனே இருந்து இவங்கள்ட்டயே வந்து எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு அந்த என்ன சொல்றது அவங்களோட நிலைமையை புரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் செஞ்சு தந்தவங்க, அதுக்கு நன்றி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயம் வந்து ஜஸ்ட் நாங்கள் வந்து ஒரு செய்யணுமென்ற நோக்கம் மட்டுமே நிறைய பேர் நீங்கள் கேட்டதுக்காகத்தான் இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட அக்கௌண்ட் நம்பரை ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அப்போ அது பப்ளிஷ் பண்ணுறதன் மூலமாக நிறைய பேருக்கு அது போய் சேரும். அப்போ நிறைய பேர் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு அண்ணா நாங்கள் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வாரன் ஒரு அண்ணா கால் பண்ணி அவங்களோட அக்கௌண்ட் நம்பர்ஸ் தான் தாங்க, நான் காசு போடணும்னு கேட்டவர். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவை எடிட் பண்ணி நான் உங்களுக்கு வடிவா போடுவேன். முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இதை பற்றியும் பிள்ளையா கதைக்கணும், இல்லாட்டி இதையும் நீங்கள் பிள்ளையா சொல்லணும்னா நீங்கள் தாராளமாக சொல்லிட்டு போகலாம். அது உங்களை பொறுத்தது. என்னை பொறுத்த அளவுக்கு நான் அந்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து அதுக்குரிய வழியாக தான் இதை நான் பார்க்குறேன். ஓ சின்ன ஒரு அமௌண்ட்ல ஆரம்பிச்சிருக்கிறது அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அமௌண்ட் வந்து சேரும். அந்த காசு வந்து அவருடைய எதிர்காலத்துக்கு உதவும்னு சொல்லி நான் நம்புறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்றேன். நன்றி. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக் கொள்றேன். அந்த பிள்ளைக்கும் கட்டாயமா நீங்க இந்த உதவியை செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.